அந்த சாமியார் யாரா இருக்கும்? அவருக்கு எப்படி என் பிரச்சனை தெரியும்? அவர் எதுக்காக இப்படிலாம் சொல்றாரு? ம், அவர் சொல்றாருன்றக்காக நான் சிவஸ்ரீயை எப்படியே தேடாம இருக்க முடியுமா? அப்படி இருந்தா என்ன ஆகும்? இப்படி இருக்கிறது எனக்கு சரியா படல. சரியா மூணு நாள் கழிச்சு அவ திரும்ப வந்துட்டாலும் சரி, ஆ, அது வரைக்கும் நான் அப்படியே சும்மா எப்படி இருக்க முடியும்? இந்த மூணு நாளுக்குள்ள அவளுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்னால சத்தியமா தாங்க முடியாது. அப்படி எதுவும் ஆகக்கூடாது கடவுளே, நீங்க தான் அவ கூடயே துணையா இருக்கணும். அந்த சாமியார் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்காக நானும் இப்படியே சும்மா உட்காந்து சிவஸ்ரீயை பத்தி கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. நானும் சிவஸ்ரீயை போய் எப்படியாச்சும் தேடணும். அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது. இந்த மூணு நாள்ல என்ன வேணா ஆகலாம். அதனால நான் சும்மாவே உட்காரக்கூடாது. சிவஸ்ரீ எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சாகணும். ஒருவேளை மூணு நாள் கழிச்சு சிவஸ்ரீ கிடைக்கலன்னா அந்த சாமியாரை பிடிச்சி கேட்கவும் முடியாது, எதுக்கு இப்படி சொன்னேன்னு. அதனால நம்ம சும்மாவே உட்காரக்கூடாது. சிவஸ்ரீயை கண்டுபிடிச்சே ஆகணும். சிவஸ்ரீ, நான் உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். உன்னை நான் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிருவேன். எனக்காக கொஞ்ச நேரம் மட்டும் காத்துட்டு சிவஸ்ரீ, உன்னை எப்படியாச்சும் வந்து கண்டுபிடிச்சிருவேன்.
இதுதான் அந்த நதின்னு நினைக்கிறேன். இது வழியா போனா நான் கண்டிப்பா சிவமலை அடைஞ்சிருவேன். இதுதான் நாகமணி எடுக்கிறதுக்கான முதல் படி. இதை நான் எப்படியாச்சும் நல்லபடியா கடந்தாகணும். சிவபெருமானே, நீங்க தான் எனக்கு துணையா இருக்கணும். அந்த நாகமணி என் கைக்கு வர்றது வரைக்கும் நீங்க தான் எனக்கு துணையா இருக்கணும். அது எப்படியாச்சும் என் கைக்கு வந்தாகணும். அது யாருக்கா யாரோட தப்பான கைகளுக்காச்சும் போச்சுன்னா அவ்வளோதான், இந்த உலகமே பெரிய ஆபத்தில் போய் முடிஞ்சிரும். அது யார் கைக்கும் போகாம நீங்க தான் என் கூடவே இருந்து என்னை வழி நடத்தணும். சிவபெருமானே, இது உங்க மேல சத்தியம். நான் இந்த நதியிலிருந்து திரும்பி வரும்போது நாகமணியோட தான் வருவேன். ஈஸ்வரா, நீங்க தான் எனக்கு துணையா இருக்கணும். உங்க மேல நம்பிக்கை வச்சு தான் நான் இதுக்குள்ள இறங்க போறேன். ஹம், சும்மா சொல்லக்கூடாது, இந்த ட்ரெஸ்ஸு சிவானிக்கு சூப்பராக இருக்கு. அதுவும் மேக்கப்லாம் ம் நல்லா தான் இருக்கு. இந்த சிவானிக்கு கொஞ்சம் கூட சென்ஸே கிடையாது. மேக்கப் போடு, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோனா கேட்குறாளா? எப்போவுமே அவங்க அம்மாவோட பழைய சாரியை கட்டுறது, மேக்கப்பே போடாமல் எனக்கு என்னன்னு இருக்கிறது. இதெல்லாம் போட்டால் எவ்வளோ அழகா இருக்கு. ம் இவளுக்கு இதெல்லாம் எங்கே புரிய போகுது?
சிவானி, இங்கதான் இருக்கியா?
சொல்லுங்க, என்ன விஷயம்?
என்னாச்சு சிவானி, ஏன் எனக்கு என்னமோ டிஃப்ரெண்ட்டாக பேசுகிற?
ஓ, நான் எப்போவுமே இப்படி தான் இருக்கேன். உங்களுக்கு தான் டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிருக்கும். இப்படி தான் இருந்தேன், இப்படி தான் இருக்கேன், இப்படி தான் இருப்பேன். எனிவே, எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க?
அம்மா தான் கூப்பிட்டாங்க. ஆம், பானு இறந்ததுக்கு ஏதோ ரிச்சுவல்ஸ் செய்யணும்னு சொன்னாங்க. அதான் உன்னை கூப்பிட்டு வர சொன்னாங்க.
ஓ, எப்போ பாரு சாமி, கோவில், பூஜை, ரிச்சுவல்ஸ், அது இதுன்னு. ஓ my God, அப்பப்பப்பப்பா எவ்வளோ இது இருக்கு. எனிவே இதெல்லாம் எனக்கு ரொம்ப போரிங்காக இருக்கு. உங்கள் வீட்டில் எப்போவுமே இப்படி தான் இருப்பாங்களா?
ஏன் சிவானி, இது நாள் வரைக்கும் நீயும் அந்த போரிங்கான விஷயத்த பண்ணிட்டு தானே இருந்த, இன்னைக்கு மட்டும் என்ன புதுசா?
ஹம், அந்த சிவானிக்கு அறிவு இல்லை, அதனால எதிரிங்க வீடெல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றா. நானும் அப்படி இருக்க முடியுமா?
என்னாச்சு சிவானி, என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆ, நத்திங், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓ my God, N sorry வேற இதில் மாட்டிக்கிச்சு.
என்னாச்சு சிவானி, எனி ப்ராப்ளம்?
என் சாரி வேற இதில் மாட்டிக்கிச்சு. ஆ
சிவானி பார்த்து.
ஹே, அறிவில்ல, கொஞ்சம் கூட மேனஸ்ன்றதே இல்லையா? என்னை கேட்காமலே என் மேல கை வைக்கிற? How dare you? அப்படி என்ன உனக்கு என் மேல அக்கறை?
Shivani, mind your words. நான் மட்டும் உன்னை பிடிக்கலன்னா நீ கீழே விழுந்திருப்ப.
நான் கீழே விழுந்தா விழுந்துட்டு போறேன். உன்னை யார் வந்து பிடிக்க சொன்னா? நானா பிடிக்க சொன்னேன்? இதான் சாக்குன்னு அப்படியே என் கூட க்ளோஸ் ஆக ட்ரை பண்றியா?
ஷட் அப் சிவானி, நீ ரொம்ப பேசுற. என்னன்னு அவ்வளோ சீப்பா நினைச்சிட்டியா? லீகலி we are married, எனக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு. வேணா சிவானி, என்னை பேச வைக்காத. திடீர்னு உனக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி கோவப்படுற? எதுக்காக இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற? ச்சே, நீ என்னை இவ்வளோ சீப்பா நினைப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அம்மா உன்னை கூப்பிட்டு வர சொன்னாங்க, அதுக்காக மட்டும்தான் இங்கே வந்தேன். இங்கே சீப்பா பிஹேவ் பண்ணது நான் கிடையாது, நீ தான். கீழே வா. அப்புறம் அங்கேயே வந்து இதே மாதிரி மூஞ்சியை வச்சிருக்காத, எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதை பார்த்தா எங்கள் அம்மா கஷ்டப்படுவாங்க.
ஹம், நாம தான் பிளான் போடணும்னு நினைச்சேன். பரவாயில்ல, நமக்கு சாதகமா எல்லாமே தானாவே நடக்குது. கவலைப்படாத சிவானி, உன்னை எப்படி கார்த்திக் கிட்ட இருந்து பிரிக்கிறதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதை செய்ய முடியாம தானே நீ தயங்கிட்டு இருந்த. இனிமே எதுக்கு நீ தயங்கணும்? உனக்கு பதிலா நானே எல்லாத்தையும் செஞ்சிடுறேன். ஹம், விரிசலை ஏற்படுத்தியாச்சு. இனி இந்த விரிசல் பெருசாகணும். இதை பெருசாக்கி இதை ரெண்டு துண்டா உடைக்கணும். உடைக்கிறேன், உடைச்சு காட்டுறேன்.
நாகமணி என் கைக்கு வந்தே ஆகணும். அதுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன். என் உயிரே போகிற நிலைமை வந்தா கூட நான் இதை கைவிட மாட்டேன். ஆதித்யா, வந்துட்டியாப்பா? ரொம்ப நேரமா சிவஸ்ரீயை தேடிட்டு இருக்கேன். வீடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன். சிவஸ்ரீ வீட்டில் இல்லை. சிவஸ்ரீ ஃபோன் கூட வீட்டில் தான் இருக்கு. நீ சிவஸ்ரீயை பார்த்தியா?
இதை எப்படிம்மா உங்ககிட்ட நான் சொல்றது? சிவஸ்ரீயை யாரோ கடத்தி வச்சிருக்காங்க. அவளை நான் தேடிட்டு இருக்கேன்றதை உங்ககிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? சொன்னா நீங்க எப்படிம்மா அதை ஏத்துக்கிருவீங்க? அதை எப்படி நீங்க தாங்கிக்கிருவீங்க? உங்ககிட்ட எப்படி சொல்றேன்னே தெரிலம்மா எனக்கு.
ஆதித்யா, ஆதித்யா, உன்னதான் சிவஸ்ரீயை பார்த்தியா?
அது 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 வந்துமா சிவஸ்ரீ அது வந்து இங்க பானு இறந்ததுனால கொஞ்சம் சிவஸ்ரீ அப்செட்டாக இருந்தா. ஏன்னா பானுவும் சிவஸ்ரீ கொஞ்சம் க்ளோஸ் இல்லையா, அதனால சிவஸ்ரீ ரொம்ப அப்செட்டாக இருந்தா. அவங்க அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா. அதான் அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். அப்புறம் இங்கேயே இருந்தா அவளுக்கு ஒரு மாதிரி மைண்ட் அப்செட்டாகவே இருக்கும்னு ரெண்டு நாள் அவங்க அம்மா வீட்டில் இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா, அதான் அவங்க அம்மா வீட்டில் சிவஸ்ரீயை விட்டுட்டு வந்திருக்கேம்மா.
ஓ சரி ஆதித்யா, இதை சொல்கிறதுக்கு நீ எதுக்கு தயங்கின? நான் அம்மா என்ன சொல்ல போகிறேன்? சிவஸ்ரீ அங்கே இருக்கிறது நல்லது தான். ஏன்னா சிவஸ்ரீயை பற்றி எனக்கும் தெரியும். அவளும் பானுவும் ரொம்ப க்ளோஸ். அதனால பானு இப்படி பண்ணது அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால சிவஸ்ரீ அங்கே இருக்கிறது தான் கரெக்ட். ஒரு ரெண்டு நாளைக்கு அங்கே இருக்கட்டும். அப்போ தான் அவளுக்கும் கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும்.
ஆ ஆமாம்மா. அப்புறம் அவங்க அப்பா அம்மாவை பார்த்துமே ரொம்ப நாள் ஆச்சு.
கடைசியாக கல்யாணத்தப்ப பார்த்தது. அதுக்கப்புறம் அவங்களும் வரல, நாங்களும் போகல. அதான் அவ அங்கே இருக்கட்டும்னு.
சரிப்பா ஆதித்யா, எனக்கு நல்லாவே புரியுது. ஆ அப்புறம் அருண் மெசேஜ் பண்ணியிருந்தான். அருணுக்கும் இங்கே நடந்தது எல்லா விஷயமும் தெரியுமா? ஆ, எமிலி அவளோட அக்கா, அதனால அவள் ரொம்ப அப்செட்டாக இருப்பா. இந்த டைமில் கல்யாணம் வச்சா நல்லா இருக்காது. அதே மாதிரி எனக்கும் கொஞ்சம் ஊரில் வேலை வந்துருச்சு, அதனால நான் ஊருக்கு கிளம்புறேன், வேலை முடிஞ்சதுமே வரேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தான்.
சரிம்மா, அருண் செஞ்சதும் சரிதான். இந்த டைமில் கல்யாணம் நடந்தால் அது நல்லா இருக்காது. அதனால கொஞ்ச நாள் கழிச்சு எமிலிக்கும் அருணுக்கும் கல்யாணம் வச்சுக்கலாம். சரிம்மா, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. நான் என் ரூம்க்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ சரி ஆதித்யா. ஆதித்யா சிவஸ்ரீ இங்கேருந்து போனதுனால ரொம்ப ஃபீல் பண்ணுறான் போல. சரி பரவாயில்ல, ரெண்டு நாள் தானே, அவளுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இவன் சரி பரவாயில்ல.
ஏய் எந்திரி எந்திரி, ஏய் இந்தா உனக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு எந்த சாப்பாடும் வேணாம், அதை அங்கிட்டு கொண்டு போ.
நீ சாப்பிட்டு தான் ஆகணும், இந்தா சாப்பிடு.
நான் தான் எனக்கு வேணாம்னு சொல்றேன்ல, எனக்கு எந்த சாப்பாடும் வேணாம், நீ அங்கிட்டு போ.
அவ்வளோ துமுறா உனக்கு? உன் வில்பேலையில கட்டி போட்டிருக்கோம், அப்படி இருந்தா நீ இவ்வளோ துமுறா பேசுற? உன்ன
ஆ! அம்மா!
சாப்பிட்டா சாப்பிடு, இல்லைன்னா செத்துப்போ. உன்னெல்லாம் அப்பவே கொன்னு போட்டிருக்கணும். இருந்தாலும் உங்க அக்காவை பயமுறுத்த வேணாம், அதுக்காகத்தான் உன்னை நாங்கள் இங்கே பிடிச்சி வச்சிருக்கோம். இல்லைன்னா உன்னெல்லாம் எப்பயோ கொன்று போட்டிருப்போம். நீ சாப்பிட்டா சாப்பிடு, இல்லைன்னா செத்து கூட போ. எங்களுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. எவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கேன்னு நானும் பார்க்குறேன். எப்படியா இருந்தாலும் பசி எடுக்கத்தானே செய்யும். அப்போ நீ தானா வந்து சாப்பிடுவ.
யாராச்சும் என்னை காப்பாத்துங்க.